Hi friends, இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே சாம்பார் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை நம்ம எல்லா சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இந்த சாம்பார் பொடியில் சூடான சாதம் வச்சு அப்படியேவும் நம்ம வந்து பொடியாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் கடலைப்பருப்பு அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து இந்த அளவு நல்லா வறுத்துட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பருப்பு வந்து இந்த அளவு நல்லா வறுபட்டு வரணும். இல்லைன்னா பருப்போட பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ பிளேட்டில் மாற்றிட்டு கடாய் வச்சு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் முழு மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. மல்லியும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். மல்லி எந்த அளவுக்கு வறுத்துருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒன்று எடுத்து கையில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் கடலைப்பருப்பு வறுத்த பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் காரம் வராமல் இருக்கிறதுக்காக நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய் வந்து கருகி போகாமல் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடணும். ஸோ இப்போ இதையும் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெடித்து வரணும். ஸோ நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதையும் நம்ம வந்து கடலைப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் தூள் நல்லா சிகப்பு கலரில் வரணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட ஒரு அஞ்சோ இல்லாட்டி பத்து மிளகாயும் நீங்கள் வந்து சேர்த்து வறுத்து மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. நல்ல கலர் கிடைக்கும். ஸோ இப்போ அதை சீரகத்தை மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு கொத்தளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்துங்கிறது நம்ம கையில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இருக்கணும். கருவேப்பிலை நல்லா சுருண்டு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் மாற்றி வச்சுடுங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நம்ம ஒரு கப் கடலைப்பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வெந்தயமும் இந்த அளவு நல்லா வறுபட்டு வரணும். நல்ல கலர் மாதிரி இந்த அளவு நல்லா வறுபட்டு வரணும். ஸோ இப்போ இதையும் நம்ம வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கடலைப்பருப்பு எடுத்து அந்த கப்பில் நீங்கள் வந்து கால் கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து கையிலேயே வந்து நான் அளந்துக்கிட்டேன். உங்களுக்கு அளவுகள் கையில் போட தெரியாது அப்படின்னா நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்து அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க.
கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நம்ம ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி வளவளப்பாயிடும். அதனால் உளுத்தம்பருப்பை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லா பொருளையுமே நீங்கள் ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். ஆயில் விட்டு இதை வறுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த அளவு நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். ஸோ இப்போ இதை நம்ம ஆல்ரெடி கடலைப்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டி நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் மஞ்சள் தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறதுனா பொடியாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு வச்சுருந்தீங்கன்னா நல்லா காய வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைகளில் மஞ்சள் கிழங்கு வந்து நல்லா காய வச்சதே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு டைம் நம்ம வீட்டில் நல்லா வெயிலில் காய வச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து இதையெல்லாம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுக்க வேணாம், அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துடுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ எல்லா பொருளையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இதில் நான் மஞ்சள் வந்து சேர்க்கலை, ஏன்னா நான் தனியாக மஞ்சள் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் யூஸ் பண்ணிக்குவேன், அதனால் நான் மஞ்சள் சேர்க்கலை. ஸோ உங்ககிட்ட மஞ்சள் இருந்தால் நீங்கள் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் பொடி நமக்கு தயாராகிடுச்சு. இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.